ஆடுகளுக்கு வந்து இப்போ வந்து நம்ம என்னென்ன கொடுக்குறோம் வந்து பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா உளுந்தந்தூசி. நம்ம வந்து ஆடுகளுக்கு வந்து உளுந்து கொடுக்குறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து கோதுமை தவிடு, கோதுமை தவிடு கொடுப்போம். உளுந்த தூசி, கோதுமை தவிடு. இது பார்த்தீங்கன்னா வந்து குச்சி புண்ணாக்கு. மிச்ச குச்சி புண்ணாக்கு இந்த குச்சி புண்ணாக்கு இது ரொம்ப பொடுசாக இருக்கும், கொஞ்சம் குவாலிட்டி நல்லாயிருக்கும். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பருத்தி விதை. ஆடுகளுக்கு வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ ப பருத்தி விதை கொடுக்கணுமோ அவ்வளோக்கு எவ்வளோ வந்து அது நல்லா சைனிங்காக நல்லா ஹெல்த்தியாக தெரியும். அதனால் நம்ம நம்ம வந்து பருத்தி கொட்டை ஒரு பருத்தி கொட்டை வந்து கொஞ்சம் அதிகமாகவே நம்ம கொடுக்கணும். பார்த்திங்கன்னா வந்து ஒரு துவரம் தூசி, உளுந்தம் தூசி, கோதுமை தவிடு, பருத்தி கொட்டை, அப்புறம் பார்த்திங்கன்னா மக்காச்சோளம். இருக்கிறதுலே பெஸ்ட்டு புரோட்டீன் அதிகம் உள்ளது பார்த்திங்கன்னா வந்து மக்காச்சோளம் தான். மக்காச்சோளம் புரோட்டீன் வந்து அதிகமாக இருக்கும். நம்ம வந்து இப்போ ஏழு ஆடுனால கொஞ்சமாக இப்போ ஒரு மூட்டை மட்டும் வாங்கிக்கலாம். இது எது ஒரு இருபது ஆடு முப்பது ஆடுனா மொத்தமாக வாங்கிக்கிட்டால் நமக்கு வந்து ப்ராஃபிட் இன்னும் நல்லா கிடைக்கும். ஒரு மூடை ரெண்டு மூடை அப்படி கிடைச்சோம்னா அந்த மாதிரி கிடைக்கும். மக்காச்சோளம் வந்து நல்ல புரோட்டீன் கண்டென்ட் உள்ளது. என்னது இது? என்னது மக்காச்சோளம் சொல்லு? மக்காச்சோளம் வந்து பெஸ்ட்டு. அதனால் காலை காலையில் என்ன செய்வோம்னா மக்காச்சோளம் கொடுத்துருவோம். பியூர் மக்காச்சோளம் மட்டும்தான் கொடுப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து ஆடுகளுக்கு வந்து நம்ம லிவர் டானிக் கொடுப்போம். இதுதான் விற்பை கம்பெனியில் வந்து லிவர் டானிக் கொடுப்போம். இது வந்து விற்பை கம்பெனி. அதே விற்பை விற்பை கம்பெனியில் வந்து இது வந்து கால்சியம் டானிக், கால்சியம் டானிக் கொடுப்போம். எல்லாமே அஞ்சு லிட்ரு தான். லிவர் டானிக் அஞ்சு லிட்ரு, கால்சியம் டானிக் வந்து அஞ்சு லிட்ரு. ஏன்னா வந்து நம்ம அஞ்சு லிட்ரு வாங்குறதே நமக்கு லாபம். சும்மா ஒரு லிட்ரு ரெண்டு லிட்ரு இது வாங்கினோம்னா வந்து நமக்கு அவ்வளோவா லாபம் கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து மினரல் மினரல் மிக்ஸு இது கொடுப்போம். அடுத்து ப்ரோபயோட்டிக்கு ப்ரோபயோட்டிக் கொடுப்போம். இது ஆவியில் வந்து மினரல் மிக்ஸ் வாங்கிக்கிறோம். ப்ரோபயோட்டிக் வந்து இது இது கம்பெனி பேர் தெரியல, ஆனால் இந்த கம் இந்த பார்த்துக்கோங்க, இதை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். மினரல் மிக்ஸு ப்ரோபயோட்டிக்கு இல்லைன்னா இது வந்து கொடுப்போம். இதெல்லாம் வந்து உங்கள் வெட்டினரி வெட்டினரி டாக்டர் வந்து கேட்டு கொடுங்க. ஏன்னா நீங்களாக கொடுக்காதீங்க. வெட்டினரி டாக்டர்கிட்ட கேட்டு எவ்வளோக்கு எவ்வளோ கொடுக்கணும்னு கேட்டு கொடுங்க. இப்போ நம்ம இதை பூரா மிக்ஸ் பண்ணி இதை பார்த்தீங்களா, இப்படித்தான் சாயந்தரம் நம்ம ஆடுகளுக்கு கொடுப்போம். ஆடுகள் வந்து நல்லா ச இது இப்போ பழக்கியாச்சு, நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. ஆனால் வந்து ஒரு ஆடு மட்டும் அது தனியாக நிற்கிது. அதுக்கு என்னன்னா வந்து அதுக்கு வந்து காய்ச்சல், அதனால தான் அது தனியாக நிற்கிது. அதுக்கு நம்ம ஊசிலாம் போட்டாச்சு. இப்போதைக்கு அதுக்கு வந்து நம்ம இப்போ புல் பச்சை புல்லு மட்டும் கொடுத்துருக்கோம். நம்ம இறை போட்டு அங்கிட்டு இங்கிட்டு போகாமல் பார்க்கணும், எந்த ஆடு சாப்பிடுது, எந்த ஆடு சாப்பிடல, அப்போ சாப்பிடலாட்டி அந்த ஆட்டுக்கு என்ன பிரச்சனை அப்படி பார்த்தாட்டே நம்ம வந்து அந்த ஆடுகளை வந்து நம்ம காப்பாற்றலாம். சும்மா இறை போட்டு நம்ம அங்கிட்டு போயிட்டோம்னா நம்மளுக்கு வந்து அது ஆடுகளுக்கு வந்து என்ன நோய் இருக்குது, நோயில் அதுக்கு வந்து நம்ம இறை போடும்போது தெரிஞ்சுக்கலாம் நோய் இருக்கா இல்லையான்னு. எப்படி பார்க்குறதுன்னா, நம்ம இறை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, அந்த ஆடுகள் வந்து தனியாக நிற்கும். அதுலேயே நம்ம பார்த்துக்கலாம். இதே நம்ம வந்து ஆடுகளுக்கு கொடுக்குறது சப்பு சப்ளிமெண்ட்டும் சரி, அந்த அடர் தீவனமும் சரி, இப்படித்தான் கொடுப்போம். காலையில் வந்து மக்காச்சோளம் கொடுத்துருவோம். சாயந்தரம் வந்து இந்த உளுந்தம் டஸ்ட்டு, கோதுமை தவிடு இந்த மாதிரி கொடுப்போம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ஆடு வந்தோடனே சளி மருந்து கொடுப்போம். சளி மருந்து அடுத்து ஒரு ஒரு வாரத்தில் ஒரு வாரத்தில் வந்து குடல் புழு நீக்கம் மருந்து கொடுப்போம். இதே இது வந்து சளி மருந்து, இது வந்து பார்த்திங்கன்னா வந்து குடல் புழு நீக்க மருந்து. அதனால் நீங்கள் எது கொடுத்தாலும் வெட்டினரி டாக்டர்கிட்ட கேட்டுக்கோங்க. கேட்டு ஒரு ஆட்டுக்கு எவ்வளோ கொடுக்கணும் என்ன ஏதுன்னு கேட்டு கொடுங்க. சும்மா யூடியூப் பார்த்து உங்கள் இஷ்டத்துக்கு எதுவும் கொடுக்கக்கூடாது. வெட்டினரி டாக்டர்கிட்ட கேட்டு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், SURESH FARM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, வணக்கம். இது உங்கள் சுரேஷ் ஃபார்ம்.